Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், அதிகமாக கோபம் அடைவதனால் உங்கள் உடல் நலத்திற்கு ஏற்படும் சீர்கேடு. கோபம் இருக்கின்ற இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். ஆனால் அதோடு சேர்ந்து சில உடல்நலக் குறைவுகளும் இருக்கும் என்பதை ஏனோ யாரும் எந்த ஏட்டிலும் எழுதி வைக்கவில்லை. புகையும் மதுவும் உடல் நலத்திற்கு கேடு என்றால் கோபம் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் நல்ல உறவுகளுக்கும் கூட கேடு விளைவிக்கும். கோபம் உங்களது பெயரை மட்டுமல்லாது உடலையும் சேர்த்து கெடுத்து உங்கள் மனதை அரிக்கும் நோயாக மாறக்கூடியது. இனி உங்கள் கோபத்தினால் உங்கள் உடல்நிலையில் என்னென்ன மாற்றங்கள் மற்றும் பாதிப்புகள் ஏற்படும் என்று பார்க்கலாம். இதயம். அதிகம் கோபப்படுவதனால் உடல் நலத்திற்கு ஏற்படும் முக்கிய பாதிப்பாக கருதப்படுவது இதயம் சார்ந்த பிரச்சனைகள்தான். இது இரத்த குழாய் சார்ந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்துகிறது. பக்கவாதம். இதய பிரச்சனைகளுக்கு அடுத்து கோபப்படுவதனால் அதிகமாக ஏற்படும் பிரச்சனையாக கருதப்படுவது பக்கவாதம் ஆகும். அதிகமாக கோபப்படுவதால் இரத்த உராய்வுகள், கட்டிகள், அடைப்பு ஏற்பட மூன்று மடங்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றதாம். நோய் எதிர்ப்பு சக்தி. நீங்கள் அதிகமாக கோபப்பட்டு கொண்டே இருந்தால் உங்களது நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வெகுவாக பாதிக்கப்படும். மன அழுத்தம், பதட்டம். தொட்டதற்கெல்லாம் கோபப்படுபவர்களுக்கு பதட்டமும் மன அழுத்தமும் அதிகரிக்கிறதாம். மன அழுத்தம் அதிகரிப்பதுதான் பல உடல்நல கோளாறுகளுக்கு காரணமாகும். நுரையீரல். புகையை விட அதிகமாக கோபப்படுவதனால்தான் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றதாம். வாழ்நாள் குறைவு. மேற்கூறிய அனைத்தும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாய் உங்கள் வாழ்நாளை குறைக்கின்றது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், அதிகமாக கோபம் அடைவதனால் உங்கள் உடல் நலத்திற்கு ஏற்படும் சீர்கேடு. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.